வணக்கம். நாங்கள் எங்கள் கல்லூரி முகமது சதக் கலை அறிவியல் கல்லூரியிலிருந்து தமிழக அரசு நடத்தும் மாபெரும் தமிழ் கனவு நிகழ்ச்சிக்காக எஸ்எஸ்என் பொறியியல் கல்லூரிக்கு சென்று கொண்டு இருக்கிறோம், சென்று விட்டோம். பொதுவாக வகுப்பறை கல்வியை விட இந்த மாதிரி வெளியிடங்களுக்கு மாணவர்களை நம்ம அழைத்து சென்றால் அவங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை கூடும், அச்சம் விலகும், பொது அறிவுகள்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி பயணத்தை நோக்கி தான் சென்று கொண்டு இருக்கிறோம். மாணவ மாணவியர்களின் முகத்தையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆனந்தமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தாங்க. இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் கிடைக்கும்போது தவறாது பயன்படுத்தி கொள்ளணும். வாய்ப்புகள் என்பது ஒரு முறை தான் வரும், திரும்ப வராது. அந்த மாதிரி எங்களுக்கும் மாணவர்களுக்கும் கிடைத்த வாய்ப்பு தான் இது. இந்த அறைக்குள் செல்லும்போது ரொம்ப குளு குளுன்னு ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. வார்த்தைகளால் சொல்ல முடியாது.
கலக்க வரும் நான் ஒரு சிற்றாறு, மற்றாறு போல் இல்லை இவன் வெற்றாறு என்று அகத்தில் நினையாது. உயிரெழுத்து ஈராறு மெய்யெழுத்து மூவாறு தடையின்றி என் நாவில் வருமாறு தாயே நீ என்னாலும் பரிமாறு. பிறகு மற்றாறு போல இந்த சிற்றாறும் ஒரு நாள் வற்றாத வரலாறு.
வணக்கம் ஐயா. நீங்கள் வந்துட்டு எவ்வளவோ மேடை பேச்சுகள் வந்துட்டு சென்றிருப்பீர்கள். அதுல நீங்க பார்த்து வியந்த ஒரு சம்பவம்.
அதாவது பெண்களுக்கு இடதுகை ரேகை பார்ப்பார்கள். அதற்கு ஒரு அறிவியல் காரணத்தை சொல்கிறார்கள். இப்ப என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இந்த ரெண்டு ரேகையும் ஒன்றாக சேருகின்ற பொழுது நம் உடம்பில் ஒரு பெரிய வேதியியல் மாற்றமே நடக்கிறதா. இந்த ரெண்டு ரேகையும் எப்ப ஒன்னா சேரும்? கை தட்டும் போது ஒன்னா சேரும். என்ன நடக்கிறதாம்? இந்த வேதியியல் மாற்றம் என்ன நடக்குதுன்னு சொல்றாங்கன்னா, ஆண்களுடைய கைரேகைகள் ஒன்றாக சேர்ந்தால் ஆயுள் கூடுகிறதா, பெண்களுடைய கைரேகைகள் ரெண்டும் ஒன்றாக சேர்ந்தால் அழகு கூடுகிறதா. அதுக்காக நாங்கெல்லாம் என்ன அழகா எல்லாமே இருக்கோம் அப்படின்னு கேட்கலாம். எல்லோரும் அழகிகள் தான். ஆனால் இந்த மாபெரும் தமிழ் கனவு முடிந்து நீங்கள் வெளியேறுகிற பொழுது எல்லோரும் பேர் அழகிகளாக மாறியிருப்பீர்கள். அது உங்க கையில தான்.
கையில உட்கார்ந்தோடனே எப்ப முடியுது?
நல்ல செய்திகளை சொல்கின்ற பொழுது நீங்கள் கொடுக்கிற கரவொலி என்பது ஆக அது எனக்காக அல்ல, நீங்கள் ஆயுளையும் அழகையும் கூட்டிக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு முடிவோடு இந்த இருக்கையிலே அமர்ந்திருப்பீர்கள் என்று நான் இப்பொழுது நம்புகிறேன். அன்பானவர்களே, நீங்கள் இந்த காணொலியை பார்த்தீர்கள். தமிழ் பண்பாட்டை, தமிழுடைய கலாச்சாரத்தை நம் மனதிலே பதிய வைக்க வேண்டும் என்பதற்கான நிகழ்வு என்று சொன்னார்கள். நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் குறைந்த நேரம் பேசினாலும் அருமையான செய்திகளை தெரிவித்தார். அவர் அவருடைய பேச்சினுடைய சாராம்சம், இன்று நமக்கு கிடைத்திருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிறைய திட்டங்களை கல்லூரி மாணவ மாணவியரை நோக்கித்தான் திருப்பி விட்டிருக்கிறார்.